கிளப்புங்கள்.
ஐயோ யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது?
மாமா, எனக்கு இந்த பொம்மை வேணும்.
அவங்க அப்புறம் கேட்டு வாங்கி தரேன்.
குடுக்காட்டி
தூக்கிட்டு ஓடிடு.
காத்தாடி பாவாட காத்தாட.
என்னம்மா அப்படி பாக்குற?
காத்தாடி போல் நெஞ்சு கூத்தாட.
சும்மா ஸ்ரீதேவி மாதிரி இருக்கேம்மா. போதும்.
காத்தாட நெஞ்சு கூத்தாட.
இப்படி சித்தாள் வேலைக்கெல்லாம் சிக்குன்னு சிம்பரன் மாதிரி வந்தா சிங்கிளால் என்னதான் பண்ண முடியும்?
வண்டு முழுங்குது முத்தம் பூவுல தத்தி தாவுற சத்தம்.
பா, இந்த எக்ஸ்பேண்டபிள்ஸ் படம் போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறானுங்க.
பொழியுது தேன புதையிற நானு அடமழ கொட்டு.
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
பந்த காட்டி மிரட்டுறேன்.
பா, எங்க? ஐயோ பா.
பொண்ணு கூட
உன்னை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்டா.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
அழகை நீட்டி ஆளை இழுத்தாய்.
எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்கா? எங்க
பார்த்த பார்வையில் பச்சை குத்தினாய்.
ஆகா, மேட்ரு இங்க இருக்கா?
பயந்து விழியினால் பைத்தியம் செய்தாய்.
ஏய், ஏன் போற ஏன் போற?
ஏய், நான் தான்.
தட்டு தட்டு தட்டு.
கொஞ்சம் கொழுப்பா தாயா தெரியுறாளுங்க. ஏய், என்னென்னமோ பண்றாங்க, எங்கடா இருக்கீங்க?
என்னடி உரசுது? என்ன உரசுது?
முன்னாலாதான் மூடி வச்ச சேல
பின்னழகே பின்னி பெடல் எடுக்குது. முன்னழக பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான்.
தடத்தம் துண்டுதடி ஆள.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
வாங்கும் போது நல்லா பல பலன்னு இருந்துச்சு. இப்ப பாரு, நல்லா அடி வாங்கி சொம்பு தேஞ்சு போய் கிடக்கு.
டேய் குறை அடா தேனடா.
போட்டோல ஒரு மாதிரி இருக்கு, நேர்ல ஒரு மாதிரி இருக்கு. ரிட்டர்ன் கூட போட முடியாது.
ஏன் பாட ரெடியா? சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
புதைச்சிடலாம்.
சரிங்க சார்.
ஏண்டா கெஞ்சற? பாப்பாவோட வண்டியை நான் தான்டா வேலை செய்ய போறேன்.
என்னடா அது, ரைட் சைடு ஹெட்லைட் இறங்கி இருக்குது.
இருக்குது. ரப்பர் பேடிங் கொடுத்து மூணு ஸ்க்ரூ ஏத்தனா சரியாயிரும் முதலாளி.
எப்பா என்ன பொண்ணு பொண்ணு ஆண்டி மாதிரி இருக்கு.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు.
இவளாயா உருவமா முக்கியம் தானே முக்கியம். ஆரம்பிச்சுட்டாங்களே.
ஒத்துக்கிட்டாங்கல்ல, பொண்ணும் பெருசா இருக்கு பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா.
அம்புட்டு நல்லவனடா நீ.
தண்ணி வரலீங்க.
என்னது
தண்ணி வரலீங்க?
பாரு பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி.
சென்றாலும் என்னோடு என்னாலும் வந்த நிழலே.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு, இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ?
வண்ண மயிலே.
பார்த்துட்டு மத்தெல்லாம் பேசுவோம். பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கு, வாங்க.
பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கா?
தொட்டால் பட்டால் முத்தாரம் விட்டாலும் என்ன சுகமே.
ஏப்பா பொண்ணை பார்க்கத்தானே வந்திருக்கோம்.
அதாங்க தானே வந்தோம் வந்தோம்.
அது எப்படி உங்க ஃபேஸ் பட்டர் மாதிரி பள பளன்னு இருக்கு?
ഞാൻ പഴസല്ലോ.
இன்னும் நாளாகுமா?
நீ கூட தான் தமனா மாதிரி நல்லா அழகா ஜாலியா சிரிச்சு பேசுற. எனக்குன்னு ஒருத்தி வந்து வாச்சிக்கிறா பார். இந்தியாவுக்கு அழகு யூத்து, உனக்கு அழகு நீ அடிக்கிற கூத்து.
பூவை நீ பூமடல் பூவுடல் தேன்கடல் தேன்கடலில் தினமே குளித்தா.
முட்டையை விட்டுட்டு மறுபடியும் எங்கேயா பாக்குறா? அம்மாடி காம பார்வையாளருக்கு. இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
உன் போல இங்கே யாரு?
யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
முத்து கும்முன்னா ஒன்ன போல முத்துன்னா அணி முத்து. ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்த புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
உங்களால கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
பாலில் விழும் சீனி போல என்னை தந்தேனே.
நீங்க உங்களுக்கு என்ன வேணும்?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆடை ஊறும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
இல்லையே, ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு ஏண்டா மானம் கெட்ட பல.
உத்தமி பத்தினி இவங்களை பத்தி எல்லாம் படிச்சிருக்கேன். இன்னைக்கு தான் நேர்ல பாக்க. நானும் தான். அப்புறம்.